ஏடா
உன்னை
மொத்தமா
மத்தல்கார தேவடியா பையனியா? பொம்பளை புடிச்சு நாய் அடிச்சா.
ஏய், ஏய்,
ஏய்!
என்ன பண்ண முடியும் நானு?
சின்ன பையன்.
போடா தாயில மகனியா.
வாயில வச்சுக்கோ பாருங்க.
ஏ பழமொழி இருக்கு தெரியுமா?
பண்ண நானு?
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசு.
சொன்னா வாடுறா. நீ நாய் மாதிரி ஓடு ஓடுன்னு அடிக்கிற.
என் மகனே, நீ பேசுறது பெருசு இல்ல.
ஏய்!
ஏய், இதுடா வடங்க.
ஏடா?
நீ பேசுறது பெருசு.
ஏய், உக்கார சின்ன பையனியா?
ஏய், இருடா வடங்க. நீ பேசுறது பெருசு கிடையாது.
ஏன்?
பேசு, நீ எவ்வளவு பேசுற அவ்வளவு பேசு.
ஆ. ஆ.
காலையில குவாட்டர் அடிச்சு போட கை கிடைக்காத.
எனக்கு அந்த பழக்கமே இல்லடா, தயிர் மகனியா.
நான் குடிச்சு கை கிடைக்காத தாயில மகனியா.
ஏய், முறுக்கு தின்னா
ஏய், என்ன பாக்குற பையா? என்ன பாக்குற?
எப்படிங்கிற ஒரு நாள் கண்ணடிச்சுனே கிடக்குறான்.
யாரையா?
என்னைய பார்த்து எம்பிடிக்காரே
எந்த வீட்டுக்காரியா? மஞ்சா படக்காரியா?
அதுல அப்படிலாம் சொல்லக்கூடாது.
46 வயசு ஆகுது.
பிறப்பா பிறப்பு எப்படி பிறப்பு? பிறப்பு மயிரியா வைக்க
ஐயா வணக்கம் வணக்கம்.
டேய் ஐயா வணக்கம் வணக்கம்.
ஆமாம்மா.
என்ன நீ சொல்லின்னு வந்தியே?
என்னது என்னதா இது என்ன வாங்கி கொடுத்த?
அம்முருக்கு.
முறுக்கு வாங்கி கொடுத்த.
ஆமா.
அதை கொஞ்சம் கீழே இறக்கி விடு ஒண்ணு.
எது இதா?
ஓ, அவனுக்கு கட்டுற மாதிரி இருக்கு.
எப்போனும் ரேடிக்கரை கூப்பிட்டான்.
என்ன சாப்பிட்ட?
நீ என்ன வாங்கி கொடுத்த பால்கோட்டில்? இரு இரு, எங்குடிக்காரி இப்பதான் காசு கொடுக்கணும்.
முறுக்கு.
வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டியா?
ஏய், சாப்பிட்டேன்.
ஏன் சாப்பிட்ட உடனே
எனக்கு சூத்து பூரா தேறிக்குச்சு, காண்டாயி போச்சு.
என்ன? அப்படியா? அதுக்கு என்ன சாப்பிட்ட?
என்னது ஊருக்கு சாப்பிட ஒரே காண்டாயி போச்சு.
ஆ சரி, வேற
வேற என்ன தின்னா வாந்தி யாகுதே. நான் என்ன செய்வேன்?
இல்ல ஏறோ தெரிஞ்சா தெரியும், இருங்க. உங்களுக்கு தெரியாது நீ சொல்றாங்க. இந்த பாரு ஆட்டுக்காரக்கா உங்களுக்கு ஆடுறாங்க.
மூஞ்சே தெருதல் எப்படி ஆடுறது? என்ன சாப்பிட்ட?
நீ என்ன சொன்னப்பா?
பூந்தி பூந்தி.
எனக்கு ஒரே வாமுட வச்சு அது ஜீரணாவில்.
ஆ வேற?
வேற என்ன மசால் சாப்பிடணும்.
ஆமா ஆமா.
ஏய், மசால் தின்னா குசால் ஆகுதே. என்ன செய்வேன்?
ஏண்டா? ஏன் ஏன்?
சத்தியமா நான் பயப்பில்ல.
ஆ
நான் யாரை பார்த்தாலும் பயப்பில்ல.
ஆ
ஆனா தோழி வந்து முன்னாடி உக்காரணும்.
ஆ
தோழி தோழி உக்காரி குதி முன்ன உக்காரி.
டேய்
எங்க அது உக்காரி சுத்து முன்ன.
ஆ சரி சார், உக்காந்துட்டேன்.
எப்படி அங்க நோண்டி நோண்டி கேள்வி கண்ணுண்டா வைக்கிற மாதிரி உனக்கு ஆணி ஆணி ஆணி.
ஆ ஆ ஆ என்னது நல்லா இருக்குமா ஆனியா?
அட என்ன
பெரிய ஆனியா சின்ன ஆனியா?
பெரிய ஆணியா?
நல்லா இருக்குமா?
அட நீ வச்சு பார்த்துட்டு சொல்லு.
சரி சரி, வை வை பாக்குறேன்.
காலிஞ்சி.
என்ன சாப்பிட்ட? மசாலா சாப்பிட்டியா?
எனக்கு ஒரே குஷி, ஒரே குதகலமா இருக்குது.
ஏய்
நம்ம அன்னைக்கு குஞ்சு கேட்டு விழுந்தது நம்ம ரெண்டு பேரும் சேரல.
ஆ சரி சரி, வேற என்ன சாப்பிட்ட?
ஆஹா, வேற என்னது?
அப்பளம் எங்க போட்டாங்க இல்லையா?
ஓ, அப்பளம் நின்னா கொப்பளமா கூரே. நான் என்ன அப்பளம் நின்னா கொப்பளமா கூரே.
ஏய், ஏண்டா?
நீ என்ன சாப்பிட சொன்ன?
அப்பளம் அப்பளம்.
நான் அப்பளம் சாப்பிட்டா எனக்கு சூத்து போற கொப்பளமா தீது.
ஆ. அப்படியா? சரி, வேணாம், அது வேணாம். போண்டா போண்டா.
ஓ, அந்த எண்ணெயில் போடுறாங்களே அது.
ஆமா ஆமா.
இல்ல ஒவ்வொருத்தரு தண்ணியில் கூட போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆ. என்னது?
போண்டா வேத்தா.
டானிக்கா?
ஆ.
ஏ போண்டா தின்னா காண்டு ஆகுக.
ஏண்டா?
எப்பா நான் கைய வச்ச அப்படி சுட்டு பிடிச்சி துபாய்க்கு அப்படி நிறன நிக்குது.
ஏண்டா, என்னாச்சு? ஆ. என்னது? அப்படியா?
நீ சொன்னதெல்லாம் ரைட்டு தான்.
இல்ல
அந்த அம்மா சொல்லுது எங்க வீட்டுக்காருன்னுது.
இல்ல அப்படி டொபாய்க்கு ரெடியா நிக்குது.
ஆ. ஆ.
அப்படி டொபாய்க்கு ஏ மிண்டிக்கிற நீ எப்படி அப்படி மிண்டி சொல்றது? அதே தனியா பேண்ட் வாசரு அதே தான் ஃபாரஸ்ட்.
ஏ பாரிஸ்ரா பாரிஸ் பாரிஸ்.
நானும் ஃபாரஸ்ட் பொண்டாடி வச்சிருந்தோம்.
ஓ, அவ பொண்டாட்டியாவா?
அவங்க அவங்க அப்படி இல்ல, அவங்க அவங்க பொண்டாட்டி அவங்க.
இல்ல அதே மாதிரி எங்குடன் ஒரு அண்ணங்கிறாரு உங்களை மாதிரி அந்த மாதிரி தான். அப்படி குண்டு ரெடியா வச்சிருந்தாப்புல சுடலாம் மாதிரி தான்.
ஆ. ஆ.
அது மைக் பீஸ் பீஸ்.
அப்படியா?
ஆ
சரி சரி, என்ன சாப்பிட்ட?
நீ என்ன சொன்ன?
போண்டா.
அது காண்டாவது, அது எனக்கு வேணாம்.
வேற என்ன சாப்பிடுற?
என்ன இது தமிழ் இது போயிட்டு என்னது அது முன்ன சாப்பிட்டோம்.
போண்டா. ஆ, வேற என்ன சாப்பிடுற?
லிவா ஒலிவோ சாப்பிடுன்றோம்.
ஆ, ஆமா ஆமா. ஆமா.
ஏ லவ் குடிச்சா லவ் கேக்குத, நான் என்ன செய்ய?
மோடியில வந்து
பொண்டாட்டி ஓடி
மகனே, ஏடா
உன் பொண்டாட்டிக்கிறா அப்படி ஓ ஓ ஓடி போடுவேன் நானு.
உன் பொண்டாட்டிங்கிறவ அடிச்சிருவா. அதுக்காண்டி தான் பொட்டிக்காரன் கூட்டுங்கிறாங்க அம்மனு.
என்னாச்சு கேளு.
டேய், என்னடா ஆச்சு?
போட்டி ஓடி போச்சு.
ஏன், என்னாச்சு?
போட்டி ஓடி போச்சு.
ஓட்டி ஓடுறது கூட காரணம் இல்ல.
ஆ.
போட்டி ஓடி போச்சு. போட்டி ஓடி போச்சு.
அதுதான் காரணம் இல்ல.
ஆ?
எனக்கு மூத்திரம் வருது.
மூத்திரம் வருதா? அதுக்கு என்ன பண்றது?
எங்க மகளை வாயில ஊத்தலாமா? அவன் தான் போ போன்றா மகளுக்கு.
ஏய், ஏடா? யாரா புடுபுடிக்கார வாணுங்கிறது?
டேய், எங்க பாப்பாக்குற பாரு.
யாரு?
நான் சூப்பர்.
ஓ, அவளே.
ஏய்,
ஏ வாடின்னு உங்க அப்பா சொப்பன சுந்தரி.
ஏடா சப்பியா தூக்குறாங்க அம்மனு.
வாடிங்க.
ஏன் என்னடா சொல்ற?
வாடி. ஏ வாடி முன்னு வந்து உக்காரி.
ஏய் உக்காரணுமா?
ஆமா.
எப்படி உக்காரணும்?
இரி உக்காரி.
என்ன பண்ணணும்?
ஏ இரி உக்காரி. நான் எல்லாமே கழுத்து போடுறோம்.
கல்றா. ஏய் இரு, காசு ஐயா, காசுடா.
ஏய் என்னது மூணு காசு ஒன்பது குஜன உக்கா கம்முனு உக்காரி.
எவ்வளோ பன்னீர் சைஸ் அப்பா உனக்கு?
ஏய் இருடா. ஏய் என்ன பண்ற?
இரி கம்முனு இரி ஒரு நிமிஷம். ஏன் நீ அவசரப்படுறா?
எவ்வளோ பன்னீர் சைஸ் அப்பா?
சரி கல்றா.
ஆ பன்னெண்டு செஷனா புடுத்த நம்புறதுலாம்.
எவ்வளோ பன்னீர் சைஸ் உனக்கு கிடைக்குமா கிருஷ்ணகிரில?
அட தரும்பில கிடக்குற முதல்காரன். நானே கடை வச்சுருங்கிற வாழை சூத்து பொண்ணு என் கடைக்கு.
என்ன கடை? செருப்பு கடையா?
ஆ ஓக்கிற கடை. ஏ பாக்குற கடை.
பாத்திரக்காரியா எப்படி உக்காரணும்?
உக்காரி. ஏ உக்காரி முன்னு.
நீ உக்காந்து காமி மாமா.
பாரு இப்படி உக்காரு. இப்படி உக்காரணும்.
அப்படி உக்காந்துக்கணுமா? ஆ சரி உக்காந்துக்கணும்.
அப்படியே இருக்கணும்.
ஆ ஆ. என்ன பண்ற?
கம்முனு.
என்ன பண்ற சொல்ற?
ஏ இரிய முன்னு உங்க சப்படி.
ஆ சரி.
ஓ, ஐட்டு பத்துறது இல்லையா?
என்ன பண்ணணும்?
ஏ இரிய முன்னு.
ஏய் யாங்க வாங்க. ஏய் நான் வேண்டுறாக்கா, நான் வேண்டுறாக்கா, நான் ஒரு ஆலாமரம் மாதிரி, நீ அணில் குட்டி மாதிரி இருக்கிற.
ஏண்டியா ஏண்டியா என்னன்ற? ஆஹா. ஏ நான் ஒரு இதா பாரு மதலக்காரா, உன்னை நம்மளை பத்தி தேர தர்மபுரி
ஏய் போட்டுருவேன்.
உனக்கு ஒரு வேலை பண்ணு, உனக்கு ஐட்டு பத்தலையா அளப்புல கல் போடணும்.
என்ன வேலை பண்ண?
ஏய் இதுடா, என்ன மிளகாய் ஆட்டுக்குது? என்னது
அதை ஒண்ணு நீ பார்க்கல.
என்னது அது?
என்னது?
என்னதுடா அது?
ஏ குடமலை காடியா?
நீட்டாகுமா மட்டமாகுமா?
அது நீட்டா இருக்கும். ஆ சரி ரைட்டு. ஆ இந்தா பாரு, எங்க மக ஒருத்தங்க.
என்ன ரைட்டு? ஆ ஆ ஆ ஆ.